இந்திய மீனவர்களும் ஒரு ஏழு விசைப்படகும் ஒரு நாட்டு படகோடையும் மீனவர்கள் கைது செய்யப்பட்டு சிறையில வாடி இருப்பதாக தெரிவித்து தமிழ்நாட்டில் பாரிய ஒரு போராட்டம் முன்னெடுக்கப்பட்டு வருகிறது. இது தொடர்பாக இது அரசாங்கம் என்ற ரீதியில ஏதாவது இந்த இந்திய மீனவரை விடுவிக்கிறக்கூடிய நடவடிக்கை தான் முன்னெடுக்கப்பட்டது.
இது தொடர்பாக முதலில் நாங்கள் சொல்ல வேண்டும், அதாவது எங்களுடைய அவர்களுடைய மீனவர்கள் இங்கு தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், சிறையில் வைக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்பதற்காக போராடுகின்ற அவர்கள், இலங்கை மீனவர்கள் அங்கு தமிழ்நாட்டில் எத்தனை வருடங்களாக இருட்டறையில் கூட தடுத்து வைக்கப்பட்டிருக்கின்றார்கள், எந்த விதமான விமோசனங்களை பெற்றுக் கொடுக்காதிருக்கின்றார்கள், தாங்களுடைய சட்ட ரீதியான நடவடிக்கைகள் எடுப்பதற்கு கூட அனுமதி இல்லாமல் இருக்கின்ற ஒரு சில எங்களுடைய மீனவர்களும் கூட அங்கு இருக்கின்றார். நாங்கள் வெறுமனே மீனவர்களை கடலுக்கு சென்று அவர்கள் வருகின்ற வழியிலே நாங்கள் அவர்களை பிடித்து வந்து இழுத்து போட்டு எங்களுடைய சிறைச்சாலையில் அடைப்பதல்ல எங்களுடைய நோக்கம், அதல்ல நாங்கள் செய்திருப்பது. அவர்கள் எங்களுடைய கடல் பரப்பில், அதாவது எங்களுடைய சர்வதேச ரீதியாக அங்கீகரிக்கப்பட்டிருக்கின்ற எங்களுக்கு சொந்தமான இந்த நாட்டில் இரண்டு கோடியே இருபது லட்சம் மக்களுக்கு சொந்தமான கடல் பரப்பை அந்த எல்லையை மீறியதன் காரணமாகவே அவர்கள் கைது செய்யப்படுகின்றார்கள். இந்த பிரச்சனைக்கு தீர்வு என்றால் வேற எதுவுமல்ல, அவர்கள் நீதிமன்றத்திற்கு சென்று நீதிக்காக போராடி நீதிக்காக வாதாடி அவர்களை விடுவித்துக் கொள்வது. நாங்கள் ஒன்றை சொல்லுகின்றோம், அதாவது இந்து இன்று கைது செய்யப்பட்டிருக்கின்ற மீனவர்கள் என்பது வறிய குடும்பங்களில் வாழுகின்ற ஏழை மக்களாகும். அங்கிருக்கின்ற ஒரு சில மீனவ முதலாளிகளால் அவர் முதலாளிகளால் அமர்த்தப்பட்டிருக்கின்ற கூலி ஆட்களாகும். அதனால் இந்த கூலி ஆட்களை, எங்களுடைய மக்களை நாங்கள் தடுத்து வைப்பதற்கு எந்த விதமான எங்களுக்கு விருப்பமோ தேவையோ கிடையாது. இருந்த போதிலும் கூட நாங்கள் சொல்லுகின்றோம், முதலாவது தடவை வந்து கைது செய்யப்படுவார்கள், அவர்கள் விடுதலை செய்யப்படுவார்கள். இரண்டாவது தடவையும் வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கான சட்ட நடவடிக்கை எடுக்கப்படும். மூன்றாவது தடவையும் அத்துமீறி வருவார்களாக இருந்தால் அவர்களுக்கான தண்டனையும் வழங்கப்படும். இதுதான் இலங்கையில் இருக்கின்ற நடைமுறை.